துணை ஜனாதிபதி வேட்பாளர் திரு CP Radhakrishnan அவர்கள் என்னோடு தூத்துக்குடி வஉசி கல்லூரியில் 75, 72ஆம் ஆண்டு பிபிஏ என்னுடன் படித்தவர். தற்பொழுது அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. காலேஜ் படிக்கும்போது 75, 76லே அவர் அந்த காலத்து ஜனசங்கத்தில் மெம்பராக உள்ளவர். அப்பவுமே கரிபி ஹடோன்னு சொல்லி வறுமையை போக்குறதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். மேலும் அவருடைய ஊரான திருப்பூருக்கு எங்களை அழைத்து செல்வார். அந்த நேரத்தில் திருப்பூரில் பிபிஏ கோர்ஸ் இல்லாததால் அவர் தூத்துக்குடிக்கு வந்து எங்களுடன் 3 வருடங்கள் படித்தார். இது எங்களது வஉசி கல்லூரிக்கும் ஒரு பெருமையான விஷயமாகும். திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் எங்களோடு படித்து இன்று அரசியலமைப்பு சட்டத்தின் மூத்த அதிகாரியும் மூத்த பொறுப்பில் வருவதற்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. மேலும் அவர் துணை ஜனாதிபதியாக நாட்டிற்கு பல சேவைகள் செய்யுமாறு அன்புடன் ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.